ஆனா நீங்க வந்து 10வது வருஷமே, அதாவது 9 முடிஞ்சு 10வது வருஷமே நீங்க வந்து செய்றீங்க. என்ன காரணம்?
அதாவது 12 ஆண்டுகள் கழித்து கோயில்களில் அந்த சிதலமடைஞ்ச சிலைகளை எல்லாம் மறுசீரலை செய்து புது வர்ணம் தீட்டி திருக்குட நன்னீராட்டு விழா நடத்துவார்கள். பல கோயில்கள் 12 வருஷமாக என்ன 50 வருஷமாக கூட நீ கும்பாபிஷேகம் நடக்காமல் இருக்குது. ஆனால் அன்னை பராசக்தி எனக்கு கனவில் தோன்றி அம்மாள் வந்து எனக்கு ஒரு செய்தி சொல்லியிருக்கா. கனவுல தோன்றி என்ன விஷயம் தெரியுமா? குறிப்பாக தமிழகத்திற்கு ஒரு பேராபத்து இருக்குது. அதாவது கடந்த முறை நான் சொன்னேன், நீர்நிலையினால் பெரிய ஆபத்து, மழையினால். அதே மாதிரி வண்ண அளவில்லாத மழை வெள்ளம் வந்தது.
இந்நிகழ்விற்கு மாநில தலைவர் எஸ்.ஏ.
தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லாம் மழையிலேயே நனைஞ்சு தண்ணியிலேயே மிதந்தது ஒரு வாரம்.
சின்னசாமி தலைமை வகித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
அதே மாதிரி நிலநடுக்கம் வருங்கிறது அம்பாளுடைய உத்தரவு. நான் இதை கடந்த ஒரு 3-4 வருஷம் சொல்லிட்டு இருக்கிறேன். குறிப்பாக தமிழகத்திலும் மிகப்பெரிய ஒரு நிலநடுக்கத்தை தமிழகம் சந்திக்குங்கிறது இருக்குது. அது வராமல் தடுக்கணுங்கிறதுக்கு வேண்டிதான் நான் இந்த பூஜையே ஏற்பாடு பண்ணி செய்கிறேன். இது ஒரு முக்கியமாக உலக நலன் வேண்டி, உலகத்தில் பொதுவாக வந்து குறிப்பாக வந்து இப்போ தொழில்துறை, திருப்பூர் இந்த காட்டன் தொழில் செய்கிறவங்க, விசைத்தறி செய்கிறவங்க, இந்த எல்லாருமே வந்து தொழில் இப்போ வந்து ரொம்ப நலிவடைஞ்சு நஷ்டமடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. தொழில்துறை ரொம்ப நலிஞ்சிருக்கு. அந்த தொழில் வளர்ச்சி அடையணும், தமிழகம் தொழில்துறை முன்னேற்றம் அடையணும். அப்புறம் அதே நேரத்தில் வந்து மாணவர்கள் கல்வி வளம் பெருகணும், பெண்கள் குழந்தைகள் எல்லாம் சிறந்து வளங்கணும்னு சொல்லிட்டு உலக நலன் வேண்டி இந்த பூஜை நடைபெறுது.
சாமி, இந்த பாராளுமன்ற தேர்தல் நெருங்குற சமயத்துல இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்றீங்களே, ஏதோ ஒரு தேசிய கட்சிகளோ ஏதோ கட்சிகள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அழைப்பு ஏதாவது கொடுத்துருக்குங்களா?
<laughs>
அந்த பூஜை செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது வந்து சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி ஏதாவது சிறப்பு?
பொதுவாக வந்து விஸ்வபாரத் மக்கள் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளராக நான் சொல்கிறேன். பாராளுமன்றத்தில் வந்து யார் வெற்றி பெறுவாங்கங்கிறது இந்தியா முழுவதும் தெரிஞ்ச விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேக வெற்றியிலேருந்தே அது தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் தமிழகத்தில் வந்து பல்வேறு அரசியல் மாற்றங்கள் இருக்குது. தமிழகத்தில் எல்லாரும் நினச்ச மாதிரி இப்போ வெற்றி பெற முடியாது. தமிழகத்தினுடைய வாக்காளர்களுடைய தன்மை வேறு. தமிழகம், கேரளா, கர்நாடகா, மராட்டியம், அப்புறம் ஆந்திராவிலெல்லாம் ஒரு திராவிட சிந்தனை இருக்கிற மக்களுடைய சிந்தனைகள் வேறு. குறிப்பாக இந்த பூஜைக்கும் அரசியலுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லை. ஒரு தேசிய கட்சி வெற்றி பெற வேண்டும், மீண்டும் அவர் பிரதமராக வேண்டும் என்பதற்காக இந்த பூஜை அல்ல. உலக மக்கள் நலனாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்திய மக்களுடைய வாழ்வு முன்னேற்றம் அடைய வேண்டும். தமிழகத்தில் ஒரு பேராபத்து ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த பூஜையை நடத்துகிறேன். அது குறிப்பிட்ட ஒரு மாநில கட்சி பெரிய வெற்றி அடையணும், ஒரு தேசிய கட்சி வெற்றி அடையணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனால் தர்மத்தின் பிரகாரம் நிச்சயமாக வெற்றி பெறும் எல்லாருமே.